தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பேய் மழை பொறுத்த வரைக்கும் தொடங்கியிருக்கு ஏற்கனவே இதை பற்றி தான் நம்ம சொல்லியிருந்தோம் நாகப்பட்டினத்துல வந்து பார்த்திங்கன்னா இருபது சென்டிமீட்டர் மழை பொழிவு பூர்த்தியாகியிருக்கு இன்னும் இன்னும் ஒரு பத்து சென்டிமீட்டர் மேலும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது பாருங்கள் முப்பது சென்டிமீட்டர் மழை சொல்லியிருந்தோம் அதில் இப்போவே ஒரு எழுவத்தி ஐந்து சதவீதம் பதிவாகியிருக்கு இன்னும் நமக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் பாக்கி இருக்குது இன்னும் மற்ற மாவட்டங்களில் இப்போ தான் நமக்கு மழையே தொடங்கியிருக்கு கடலூர் மாவட்டத்தில் விழுப்புரம் மாவட்டங்களில் இப்போ தான் மழையே தொடங்கியிருக்கு சென்னையில் இரவு நள்ளிரவுல மழை பெய்ய ஆரம்பிக்கும் எப்படி பார்த்தாலும் நவம்பர் முப்பதாம் தேதி முடிகிறதுக்குள்ளே எல்லா மாவட்டங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாக தான் போகுது அதில் எந்த மாற்ற கருத்துமே இல்லை கடலோர மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு காத்திருக்கு அதிலும் குறிப்பாக இரவு நேரங்களில் விடிய விடிய பெய்ய போகிற இந்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் வெள்ள பாதிப்புகள் ஏற்படும் நிறைய இடங்களில் நமக்கு மழை தண்ணீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காடப்பட போகுது இருபது சென்டிமீட்டருங்க நம்மளை பொறுத்த வரைக்கும் இருபது முதல் முப்பது சென்டிமீட்டர் நம்ம கடலோர மாவட்டத்தில் சொல்லியிருந்தோம் நாகப்பட்டினத்தில் நம்ம என்ன வழி சொன்னமமோ அது பதிவாகிடுச்சு அதாவது இன்னும் நமக்கு இந்த நாள் முடியறதுக்கு முன்னாடியே அந்த மழை பொறுத்த வரைக்கும் பதிவாயிருக்கு சில இடத்துல பதினாலு சென்டிமீட்டர் சில இடங்களில் இருபது சென்டிமீட்டரும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் பதிவாயிருக்கு நம்ம பார்க்க முடியுது தொடர்ந்து மற்ற மாவட்டங்களிலும் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் ராமநாதபுரத்தில் இருபது மணி நேரமாக தொடர்ந்து ராமேஸ்வரத்தில் மழை பதிவாகிட்டே இருக்கு தென் மாவட்டத்தில் இன்னும் நிறைய பகுதிகளில் மழை விடல இன்னும் நமக்கு நிறைய பகுதிகளில் இடைவிடாத மழை தொடர்ந்து பதிவாயிட்டு இருக்கு சில இடங்களில் மழை விட்டு வானம் மேகமூட்டம் போல இருந்தாலும் சில இடங்களில் இன்னும் நமக்கு மழையானது தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கு தென் மாவட்டங்களில் நிறைய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை மாவட்டத்தில் கூட கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக பதிவாயிருக்கு நிறைய இடங்களில் மதுரை மாவட்டங்களில் தண்ணீர் சூழ்ந்து காணப்படுது நம்ம பார்க்கிறோம் மதுரை மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் கனமழையானது தொடர்ந்து தீவிரமாக பதிவாச்சு புதுக்கோட்டை மாவட்டங்கள் தொடர் மழை வந்து பதிவானது நம்ம பார்த்தோம் அதே மாதிரி மற்ற மாவட்டங்கள் இப்ப இனிமே வரக்கூடிய நேரங்கள் இப்ப வரக்கூடிய நேரங்கள்ல தான் உள் மாவட்டங்கள் மாவட்டங்கள் கடலோர மாவட்டத்தில் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை இருக்க போகுது நீங்க நண்பர்களே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா லைக் பண்ணுங்க நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும் நம்ம ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் இமேஜ் எல்லாம் நம்ம கொடுத்துருப்போம் பெஸ்ட் ஆஃபர்ல பெஸ்ட் டிஸ்கவுண்ட் நமக்கு சேல் போயிட்டு இருக்கு இன்னைக்கு தான் நம்ம அந்த ஆஃபர் வந்து கொடுத்துருக்கோம் வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காம வாங்கி பயன்பெறுங்க உங்களுக்கு அது மழை காலங்களுக்கு தேவையான பொருட்கள் மாணவர்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் வீட்டிற்கு தேவையான எல்லா அத்தியாவசிய பொருட்களும் நாகை மாவட்டத்தில் இருபது சென்டிமீட்டர் மழை பொறுத்தவரை தமிழகத்தில் பதிவாகி இருக்கிறது விடிய விடிய கனமழை நம்ம தொடர்ந்து பார்த்தோம் இப்போ நமக்கு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருபது சென்டிமீட்டர் ஆனது அதிகபட்சம் தமிழ்நாட்டிலேயே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் அதிகனமழை அப்படிங்கிறது இருக்கு இன்று இரவு மற்றும் நள்ளிரவிலும் பலத்த தரைக்காற்றுடன் கூடிய அதிகனமழையானது வட தமிழக கடலோர மாவட்டங்களில் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு இன்று இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் கடலூர் விழுப்புரம் மாவட்டங்கள் குறிப்பா கடலூர் மாவட்டத்தில் மஞ்சக்குப்பம் நெல்லிக்குப்பம் சிதம்பரம் புவனகிரி நெய்வேலி வடலூர் இந்த பகுதிகளில் அதிக மழைக்கான வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டம் மயிலம் திண்டிவனம் விக்கிரவாண்டி மற்றும் அதன் சுற்றுவரப் பகுதிகள் மரக்கானம் போன்ற இடங்களிலும் மிக கடுமையான கனமழை அதுக்கப்புறம் இரவு நேரத்தில் குறிப்பாக இரவு செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் குறிப்பாக எங்கெல்லாம் நமக்கு மழை வரும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் அதிக செங்கல்பட்டு மாவட்டம் குறிப்பாக மதுராந்தகம் மேல்மருவத்தூர் அதை தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் குறிப்பாக மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுடர பகுதிகள் நிறைய இடங்களில் செங்கல்பட்டு மாவட்டங்கள் முழுவதுமாக இன்று இரவு நேரங்களில் அதிக ஹெவியான மழை தொடங்கிறோம் அதே மாதிரி நாளை அதிகாலை நேரங்கள் நாளை அதிகாலை நேரங்கள் மற்றும் பகல் நேரங்களிலும் அதிக மழையானது கொட்டி தீர்க்க வாய்ப்பிருக்கு நேரம் ஆக ஆக புயலுடைய காற்றுடைய வேகம் குறைந்து மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம் ஆகவே இது சென்னைக்கும் நல்ல ஒரு மழை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும் இந்த புயல் எல்லாமே நமக்கு வலு விளந்துடும் கடல் பகுதியிலேயே வலு விளந்து மழையை அதிகமாக கொடுத்துட்டு போகும் நமக்கு மீண்டுமா சொல்றோம் காற்றுடைய வேகம் தான் படிப்படியாக குறையுமே தவிர மழை குறைய போறதுல நேரம் ஆக ஆக சென்னை பகுதிகளாகட்டும் ஆகட்டும் அதேமாதிரி செங்கல்பட்டு காஞ்சிபுரத்திலும் மழை ரொம்ப ரொம்ப தீவிரமா நமக்கு வந்து பதிவாக ஆரம்பிக்கும் சென்னைக்கு ஆபத்துகள் இன்னும் இருக்கு நாளைய தினங்கள் பகல் நேரங்கள் வரைக்கும் நமக்கு மழை பொழிவுங்க ரொம்ப அதிகமா இருக்கும் புயல் வலுவிழந்தாலும் மாலை மற்றும் இரவிலும் நாளை மாலை மற்றும் இரவிலும் மழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பும் அதிகம் எதிர்பார்க்கப்படுது அப்போ விடிய விடிய கனமழை பொறுத்தவரை சென்னையில் பதிவாகும் குறிப்பாக வட சென்னை மற்றும் தென் சென்னை இரண்டு பகுதிகளுமே பாதிப்புகள் அதிகமாக தான் இருக்கும் தொடர்ந்து சென்னை முழுவதுமாகவே நீங்க வந்து மழை எதிர்பார்க்க முடியும் சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள் தாழ்வான பகுதிகளில் கடுமையான மழை தண்ணீர் பொறுத்தவரைக்கும் சூழ்ந்து காணப்படும் காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்தவரை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் பகுதியில் நோக்கி நகரும் பொழுது இதனுடைய வேகத்தன்மை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரை தரைக்காற்று பொறுத்தவரை பலமாக வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு முதல் நாகப்பட்டினம் அனைத்து கடலோர இடங்களிலும் தரைக்காற்று பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் தொடர்ந்து வீசும் என்று எதிர்பார்க்கப்படுது அதுக்கப்புறம் உள் மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கறத குறித்துக் கொள்ளுங்க வேலூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு தருமபுரி சேலம் நாமக்கல் கரூர் திருப்பூர் ரோடுல மிக கனமழை பெய்யும் இப்போ உங்களுக்கு நிறைய இடங்கள்ல மழை ஏதோ வராத மாதிரி இருக்கும் ஆனா இன்னைக்கு இரவு நேரங்கள் நள்ளிரவில் உள் மாவட்டத்தில் மிக கடுமையான கனமழை தீவிரமடைய போகுது திருவண்ணாமலை வேலூர் ராணிப்பேட்டை இது போன்ற பல்வேறு பகுதிகளில் இன்று இரவு மற்றும் நள்ளிரவில் பெரும்பாலான பகுதிகளில் மிக மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் நமக்கு வந்து கனமழைக்கான வாய்ப்பும் அதிகம் எதிர்பார்க்கிறோம் கடலோர மாவட்டங்களில் நம்ம சொல்லியிருந்தோம் இருபது முதல் முப்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு சொல்லியிருந்தோம் மாதிரி உள் மாவட்டங்களில் பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் வேலூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் இது உள் மாவட்டங்களிலும் நல்ல ஒரு மழை பொழிவு கொடுக்க போகுது அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் நமக்கு பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவுகள் தமிழகத்தில் ஏற்கனவே பூர்த்தி செய்து விட்டது அக்டோபர் மாதத்திலிருந்து நவம்பர் மாதங்கள் வரைக்கும் பெய்த நீங்கள் மழை பொழிவு எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சராசரியான மழை பொ மழை பொழிவு விட த்ரீ பர்சன்டேஜ் அதாவது மூன்று சதவீதம் சற்று கூடுதலாகவே நமக்கு வந்து பதிவாயிருக்கு இன்னும் நமக்கு பதிவாகும் நாலைய தினங்கள் வரைக்கும் நமக்கு மழை இருக்குது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சொல்றவங்க நவம்பர் முடிகிறதுக்குள்ளே நமக்கு எல்லா மாவட்டங்களிலும் போதுமான அளவுக்கு நமக்கு மழை பதிவாகிட்டு தான் இந்த வடகிழக்கு பருவமழை முடிவடையும் அதனால பருவமழை பொய்து விட்டதா அப்படிலாம் கேட்காதீங்க மழை இன்னும் இருக்குது விழுப்புரம் மாவட்டங்களில் ஏரிகள் நிரம்பல குளங்கள் நிரம்பலன்னு சொல்லி நிறைய கமெண்ட் வந்து டெய்லி கமெண்ட் போட்டுருவாங்க விழுப்புரம் மாவட்டத்தில் ஏரிகள் நிரம்பல குளங்கள் நிரம்புலன்னு சொல்லி டெய்லி கமெண்ட் போட்டுருவாங்க அவங்களுக்கு நம்ம சொல்கிறவங்க இன்னைக்கு நைட்டு உங்களுக்கு ஏரிகள் குளங்கள் எல்லாம் நிரம்பி போயிரும் விழுப்புரம் மாவட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் வெள்ளத்தில் மிதக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை இன்னைக்கு நைட்டு பாருங்க பல மாவட்டங்கள் பத்து மாவட்டத்திலிருந்து பதினைந்து மாவட்டங்கள் வரைக்கும் வெள்ளத்தில் மிதப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு இதுவரைக்கும் பெய்ததெல்லாம் சும்மா மழைங்க இப்ப தான் பெய் மழை வரப்போகுது நிறைய இடங்கள்ல கனமழை மற்றும் மிக கனமழையானது கொட்டி தீர்க்க போது சென்னைக்கு இனிமேதான் ஆபத்தே இருக்கு இதுவரைக்கும் மழை ஏதோ சீரான மழை மட்டுமே இருந்திருக்கலாம் லேசான மழை சாரல் மழை மிதமான மழை மட்டுமே இருந்திருக்கலாம் ஆனால் இனி வரப்போகிற நேரங்கள் பெய்யக்கூடிய மழை தான் மிக மோசமான மழை பொழிவாக சென்னையில் நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும் காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் எதிர்பார்க்கப்படுது அப்போ காற்றுடைய வேகம் தற்போதைய நிறைய இடங்களில் சூறாவளி காற்று பொறுத்தவரை வீசிக்கிட்டு இருக்கு இனி வரும் நிறைய நேரங்களிலும் பலத்த காற்று பொறுத்தவரை கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம் தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் தமிழக உள் மாவட்டங்களில் அதீத மழை பொழிவு தொடர்ந்து இருக்கும் ஏற்கனவே தென் மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் பதிவான நிலையில் இன்று இரவு இன்று இரவுலேருந்து கொஞ்சம் மழையினுடைய தீவிரம் தென் மாவட்டத்தில் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் ஏன்னா நாளைக்கு வந்து இந்த புயல் வரைக்கும் வட தமிழ்நாட்டை நோக்கி நகர்றதுனால இன்றைக்கு இரவு நேரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக தென் மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் குறைய ஆரம்பித்து வட தமிழ்நாட்டில் அதிக மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு வந்து பதிவாக போகுது அடுத்த தாழ்வு பகுதி எப்போ உருவாகும் அடுத்த புயல் சின்னம் எப்போ வரப்போகுது நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும் மறக்காமல் தற்செயலா பெய்யக்கூடிய மழையோ தற்செயலா வந்த புயலோ கிடையாது நீண்ட நாட்களுக்கு முன்பதாகவே இப்படி ஒரு புயல்கள் வரும் என்று முன்னறிவிக்கப்பட்ட ஒரு மழை தான் இதெல்லாமே நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு அதனால் நிறைய பேருக்கு இந்த புயல் வரப்போகுதுன்னே தெரியாமலேயே ரொம்ப சிக்கி தவிச்சிக்கிட்டு இருக்காங்க அதனால தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஒவ்வொரு முறை நம்ம வானிலை அறிக்கை போது நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் எப்போ வரப்போகுதுன்னு அடுத்த இந்த டிட்டுவா புயல் போனதுக்கு அப்புறமா உங்களுக்கு புதிய தகவல் கண்டிப்பாக நம்ம வந்து அறிவிக்க போகிறோம் அதனால் வெள்ளத்தில் மிதக்கும் தமிழகம் அதில் மாற்று கருத்தில் நிச்சயமாக அனைத்து பகுதிகளிலும் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கும் கடலூர் விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் வெள்ளத்தில் மிதப்பதற்கான வாய்ப்பு இருக்கு கடலூர் விழுப்புரம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் சென்னை திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய மூன்று மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்குள்ள வெள்ளத்தில் மிதப்பதற்கான வாய்ப்பு இருக்கு கடலூர் மாவட்டத்தில் சீரான மழை மட்டுமே பெய்து வந்த நிலையில் தற்பொழுது மிக கனமழை மற்றும் அதிகன மழை தீவிரமாயிருக்கு இப்ப அடுத்து வரும் மணி நேரங்களில் அதிக மழை பொடவையும் கடலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து எதிர்பாருங்க சேலம் கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் வெள்ளத்தில் மிதப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் நெருங்கி இடங்களில் மிக கடுமையான கனமழையும் புரட்டி போடும் மழை முடியாதுங்க விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கலாம் தொடர் மழை பொழிவு காற்றுடைய வேகம் பொறுத்த பொறுத்தவரைக்கும் தரைக்காற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலமான தரைக்காற்று வீச வாய்ப்பு இருக்கு தயவு செய்து இனி வரும் நேரங்களில் பொதுமக்கள் வந்து வெளியே போக வேண்டாம் அதே மாதிரி மாணவர்கள் தொடர்ந்து உங்களுக்கு விடுமுறை நம்ம வெளியே போக வேண்டாம் தொடர்ந்து நம்ம திங்கட்கிழமை எந்தெந்த பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிறதையும் விஷயம் சீக்கிரமா நம்ம பார்க்க போறோம் லைவ் செக்ஷன்ல மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க இன்றைக்கு நைட்டுமே நம்ம லைவ் செக்ஷன் இருக்கு அதனால மறக்காம நம்ம லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க உங்க ஊர்ல எவ்வளவு மழை வந்துச்சு எப்படி இருந்துச்சு உங்க பகுதிகள் எப்படி இருந்தது அப்படிங்கறத நீங்க மறக்காம வந்து ஷேர் பண்ணலாம்